ஆழியார் வால்பாறை சாலையில் காரை இரண்டு நிமிடம் நாற்பது நொடிகளில் இருநூற்று இருபது மீட்டர் தூரம் இழுத்து சென்று ஏழு வயது சிறுவன் சாதனை படைத்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ். இவரது மனைவி மாரீஸ்வரி. இவர்களது மகன் தேவசுதன். இவருக்கு வயது ஏழு. ஐந்தாம் வகுப்பு படித்து வரும் தேவசுதனுக்கு சிறு வயதிலிருந்தே சாதனை படைக்கும் வகையில் சிறுவனின் பெற்றோர்கள் காரை இழுக்கும் வகையில் பயிற்சி அளித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நன்கு பயிற்சி பெற்று மருத்துவரின் உடற்தகுதி சான்றிதழ் பெற்ற சிறுவன் தேவசுதன் இன்று உலக சாதனை படைக்கும் விதமாக பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியார் வால்பாறை சாலையில் தொள்ளாயிரம் கிலோ எடையுள்ள காரை இழுக்கும் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. காரின் முன்புறம் கயிறு கட்டப்பட்டு இரண்டு நிமிடம் நாற்பது வினாடிகளில் இருநூற்று இருபது மீட்டர் தூரம் இழுத்து சென்ற சிறுவன் தேவசுதன் உலக சாதனை படைத்தார். சிறுவனின் இந்த உலக சாதனை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. இதற்கான சான்றிதழ் மற்றும் பதக்கமும் சோழன் உலக சாதனை நிறுவன அதிகாரிகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். சிறுவன் காரை இழுத்து சென்றபோது அங்கிருந்த பார்வையாளர்கள் கை தட்டி உற்சாகப்படுத்தியதோடு பாராட்டும் தெரிவித்தனர். ஏற்கனவே இந்த சிறுவன் மதுரையில் இருநூறு மீட்டர் தூரம் காரை இழுத்து சென்று சாதனை படைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், நிறுவனர் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இன்றைய நாளில் ஏழே வயதான தேவசுகன் என்ற சிறுவன் தொள்ளாயிரம் கிலோ எடை கொண்ட காரை தொடர்ந்து இருநூற்றி இருபது மீட்டர் தூரம் இழுத்து சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். இந்த உலக சாதனைக்கு முன்னர் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருடைய தசைநார்கள், டெண்டன் எனப்படும் தசை நாண்கள் மற்றும் எலும்புகள், மூட்டுகள் என அனைத்துமே உறுதியாக இருக்கிறது என்று சொல்லி உடற்தகுதி சான்றிதழ் வழங்கினார். அதன் பின்னரே இந்த உலக சாதனை முயற்சியானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த உலக சாதனை முயற்சியை ஒருங்கிணைத்து நடத்தியிருக்கிறார் ரவுத்திரம் உடற்பயிற்சி மையத்தின் நிறுவனர் அவர்கள். முக்கியமாக இந்த உலக சாதனை நிகழ்வு நடைபெறுவதற்கு இவருடைய பெற்றோர்கள் வந்து உன்னிப்பாக கவனித்து முறையாக பயிற்சியாளரை வைத்து பயிற்சி அளித்ததன் விளைவுதான் இன்று உலக சாதனையாக மலர்ந்திருக்கிறது. எனவே இவருடைய இந்த முயற்சியை உலக சாதனையாக பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். ஆமாம், இருநூற்றி இருபது மீட்டர் தூரம் இழுத்திருக்கிறாரு. காருடைய எடை வந்து தொள்ளாயிரம் கிலோ. இவருடைய வயது ஏழு வயது.